சர்வ வல்லவராம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்ல இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை ஒன்று நாளாகமம் பத்தொன்பது பதிமூன்று. தைரியமாயிரு. அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தை சகோதரர்களுக்குள்ளே தம்மை தாமே கர்த்தருக்குள் தேற்றி திடமனதாயிருந்து விசுவாசத்தோடு சொல்லுகிற வார்த்தை. தைரியமாயிரு, ஆண்டவருக்குள் திடன் கொண்டிருக்க கடவோம். நிச்சயம் கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. ஆம் அன்புக்குரியவர்களே, எதை குறித்தும் நாம் அச்சப்பட வேண்டாம். உலகத்தில் இருப்பவனில் நம்மில் இருக்கிறவர் பெரியவர், சர்வ வல்லவர், சாவை ஜெயித்தவர், சதா காலங்களில் உங்களோடு இருக்கிறேன் என்று சூளுரைத்தவர், வாக்கு மாறாதவர், அவர் நம்மோடு இருக்கிறார். அன்பு மகனே, மகளே, இயேசு உன்னை நடுவழியில் விடமாட்டார். இயேசு உன்னை நடுக்காட்டில் தத்தளிக்க விடமாட்டார். இயேசு உன்னை நிர்கதியாய் விடமாட்டார். இயேசு உன்னை ஆகாதவன் என்று தள்ளிவிட மாட்டார். இயேசு உன்னை தோற்க விடமாட்டார். உன்னை தலகுனிய விடமாட்டார். ஜாதி பார்க்க மாட்டார். உயர்வு தாழ்வு பார்க்க மாட்டார். ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடு காட்ட மாட்டார். எதிர்காலம் எப்படி இருக்க போகுதோ, என்னதான் செய்ய போகிறோமோ, எனக்கென்று யாருமே இல்லையே, எனக்கென்று ஒத்தாசையாக உதவியாக யாருமே இல்லையே, நான் ஒரு தனிமரம் என்று நினைத்து புலம்புகிற உன்னை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், தைரியமாயிரு, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஆகவே தைரியமாயிரு, சோர்ந்து போகாதே. கண்டுன்னை அழைத்த தேவன் இயேசு உன்னை கைவிடுவாரோ? மாட்டார். அவர் உன்னை கைவிட மாட்டார், விலக மாட்டார். இயேசுவை நம்பி வந்தவர்களுக்கு ஏமாற்றம் இல்லை, ஏமாற ஒரு நாளும் விட மாட்டார். இயேசு பெரியவர், அவர் சர்வ வல்லவர். ஆகவே தைரியமாயிரு, இயேசு நம்மோடு இருக்கிறார். அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.